எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய மாதத்தில் உங்களை யாவரையும் தேவன் காண செய்ததற்காக என் தேவாதி தேவனுக்கு நான் நன்றி பலிகளை செலுத்துகிறேன். இந்த மாதம் எல்லாரும் எப்படி இருக்கும், என்ன பண்ண போறோம்னு சொல்லி எல்லாம் திகைத்து கொண்டு இருக்கிறாங்க. வருஷத்தின் பாதியில் வந்து நிற்கணும். ஆஹ் எப்படி இருக்க போதோ, என்ன நடக்க போதோ, நான் எப்படி அந்த காரியத்திலிருந்து நான் விடுபட போறேனோ அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் புலம்பி தவித்து கொண்டு இருக்கலாம். ஒரு சமயம் ஒரு சகோதரி கால் பண்ணி, பிரதர், எனக்கு என் வாழ்க்கையை குறித்து ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு சமாதானமே இல்லை. ஒரு பக்கம் புருஷன் இருந்தா வேற ஒருத்தி கூட அன்பா இருக்கிறான், என் இடத்துல அன்பா இல்லை, என் பிள்ளைகளுக்கு ஆறுதல் கொடுக்க எனக்கு நேரம் கிடைக்கல, என் இடத்துல பணம் இல்லை, நான் என்ன செய்யணும் திகைத்து நிற்கிறேன், எனக்கு வாழவே வழி இல்லை, என் பிள்ளைங்களாவது எனக்கு ஆறுதலா இருப்பான்னு அவங்களும் தருதலையா சுத்துதாங்க. ஒரு பிள்ளைக்கு மூளை வளர்ச்சி இல்லை, அந்த பிள்ளைக்கு அது வயசுக்கு வந்துட்டு அதனுடைய நிலைமை என்னன்னு சொல்லி நான் என்ன செய்யனே தெரியலன்னு சொல்லி ரொம்ப திகைத்து போய் நின்னாங்க. ஒரு ஊழியக்காரர், சாரி, ஒரு திடீர்னு நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நான் திருநெல்வேலியில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. நான் ரொம்ப ஃபோன் காலில் யாரும் ப்ரேயர் பண்ண கேட்டால் அட்டன் பண்ண மாட்டேன். ஏன்னா ரொம்ப ஒரு ப்ரெஷரில் நின்றுட்டுருப்பேன். வாட்ஸ்அப்பில் மட்டும் ப்ரேயர் பண்ணுவேன். நான் ஆண்டவர் சொன்னால் கால் பண்ணி பேசுவேன், இல்லைன்னா நான் கட்டாயம் உங்களுக்காக ஜெபிங்கன்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். அப்போ அவங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ரெண்டு மூணு தடவை அடித்தோன்னா நான் எடுக்கிறதுக்கு மனசு இல்லாமல் எடுத்தேன். சரி எடுப்போமேன்னு சொல்லி, என்ன பிரதர், ஏன் என்ன வேணும், யார் வேணும்னு கேட்டேன். அவங்க ரொம்ப பதட்டத்தில் இருந்தாங்க. பிரதர் பிரதர் நான் தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னா என் நான் அவங்க பதட்டத்தை புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் சரி ஒன்றும் பதறாதீங்க, உங்களுக்கு என்ன விஷயம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். இப்படி என் பிள்ளை, என்னுடைய மனைவி வந்து பிரசவ வார்டுக்கு போயிருக்கா, நான் எல்லாத்துக்கும் பெரிய டா பெரிய ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தேன், ஆனாலும் வழியே இல்லாத மாதிரி இருக்குது, அவன் மரிச்சு போயிடுவான்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க, வயிறெல்லாம் கல் மாதிரி ஆயிட்டு என்ன செய்ய போகிறேன்னு திகைத்து நின்றான் நின்றுருக்காங்க, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலை, எனக்கு அடுத்த வழி என்னன்னு தெரியலைன்னு சொல்லி ரொம்ப புலம்பி தவித்துக்கிட்டு என்கிட்ட ஜெபிக்க கேட்டாங்க. ஆனால் நானும் அவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிச்சுட்டு ஒரு வார்த்தையை விட்டேன். ஒரு வார்த்தை ஆண்டு ஆண்டவர் தேவ நிமித்தம் நாளைக்கு நேரத்திற்கு தெய்வமே நாங்கள் பேசும் பொழுது நல்ல செய்தியை கேட்க பண்ணியிருக்கணும்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு இந்த வார்த்தை ஆண்டவங்களுக்கு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். கரெக்டாக அடுத்த நாள் அதே இடத்துல மறுபடியும் நாங்கள் முக்கிய அவர் தான் ஃபோன் போட்டார், எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனாலும் சரி எடுத்து பேசணும்னு சொல்லி எடுத்து பேசினேன். அவருக்கு அவ்வளோ சந்தோஷமா, பிரைஸ் தலாம் ஆண்டு பெரிய அற்புதம் செய்திருக்காருன்னா நான் என்ன என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி கேட்பேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிரதர் எனக்கு என்ன செய்ய, யார்கிட்ட கேட்க, யார்கிட்ட உதவி கேட்கன்னு தெரியலை. திடீர்னு என் சொந்தக்காரங்க, தூரத்து சொந்தக்காரங்க ஒருத்தங்க வந்தாங்க.
என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. போன உடனே அந்த சா அந்த ஹாஸ்பிட்டல் சின்ன ஹாஸ்பிட்டல் தான். நான் ஐயோ கலங்கினேன், அப்போ கூட கலங்கிட்டு தான் இருந்தேன். உடனே ஆப்ரேஷன் பண்ணாங்க, குழந்தைய வெளியே எடுத்தாங்க. தாயும் பிள்ளையும் இப்போ சமாதானமாக வெளியே நார்மல் வார்டுக்கு வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க பிரதர். ரெண்டு பிள்ளைங்களும் நல்ல நிலைமையில இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்க நாளைக்கு இந்நேரத்துக்குன்னு, இந்நேரம் வரைக்கும் காத்துட்டு இருந்தேன். எதுவும் துக்கமான செய்தி வருமோ, வேதனையான செய்தி வருமோ, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்து டாக்டர் சொல்லிட்டு போனாங்க, தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு. அதை நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த நாள் இந்நேரத்துக்குள்ள நல்ல செய்தி வேணும்னு, அதே மாதிரி தேவன் இந்நேரத்துக்கு முன்பு நல்ல செய்தியை கேட்க பண்ணினார்னு சொல்லி அவர் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். சில பேர்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு நிம்மதி வேண்டும், ஒரு சமாதானம் வேணும், நிம்மதியான வாழ்க்கை வேணும்னு சொல்லி எல்லாருமே பிரயாசப்படுவோம். ஆண்டவர் இந்த மாதத்துக்கென்று நமக்கு ஒரு வா வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் உன்னை இளைப்பாற பண்ண போகிறேன்னு சொல்லி அந்த வசனத்தை நாம் வாசிப்போமா? எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் அதில் இரண்டாவது வசனம், இஸ்ரவேலுக்கோ இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேலுக்கு நான் இளைப்பாறுதலை கட்டளையிட போகிறேன்ப்பா. இஸ்ரவேல் எவ்வளவு நொறுக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு நெருக்கப்பட்டிருப்பாங்க, நீங்க நினைச்சு பாருங்க. அந்த பிள்ளைங்களை போட்டு ஒடுக்கு ஓட்டுக்கு ஒடுக்குன்னு போட்டு ஒடுக்கி வேலை வாங்கி சாக அடிக்கிற அளவுக்கு அந்த அவங்க வேதனைப்பட்ட அளவுக்கு வேதனைப்பட்டாங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்க நானூத்தி முப்பது வருஷம் உபத்திரப்பட்ட முட உடனே முடிந்த உடனே அன்று அவர்களை விடுவிக்க எழுந்தருளினார். உங்களை விடுவிக்க அன்று எழுந்தருளினார். நீங்க எத்தனை வருடம் கடன் பிரச்சனையில கஷ்டப்படுறீங்க, எத்தனை வருடம் வியாதியில கஷ்டப்படுறீங்க, எத்தனை வருடம் மன போராட்டத்தில் கஷ்டப்படுறீங்க, எத்தனை வருடம் இட பிரச்சனையில கஷ்டப்படுறீங்க, இதுக்கு எனக்கு விமோச்சனமே இல்லையா? எல்லாருமே எனக்கு விரோதமாக இருக்கிறார்களே, நான் யாரிடத்தில் போய் புலம்ப போகிறேன், யாரிடத்தில் எனக்கு யாரிடத்துல இருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று நீங்கள் புலம்பி தவிக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேலுக்கு நான் விமோச்சனத்தை கொடுக்க போறேன், இஸ்ரவேலுக்கு நான் நன்மை செய்ய போறேன். இஸ்ரவேல் என்றால் யார்? நாம் தான் இஸ்ரவேலர்கள், நாம் தான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆனால் நீங்க சோர்ந்து போகாதீங்க. ரொம்ப மனம் நொந்து போயிருங்க, ரொம்ப மனசு உடைஞ்சு போதும் ஆண்டவனே, இதுக்கு மேல எனக்கு தாங்க தெம்பில்லை, என் ஜீவனை வேணா எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி நீங்க வேதனையோடு ஜெபிக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுகிறப்பா, நீ இனிமே இளைப்பாறுதல், இனிமே சமாதானத்தோடு, நீ சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கையை நடத்து. நீ இழந்து போன உன் நான் உன் நன்மையை நான் உன்னிடத்துல உன்னுடைய கரத்துல வந்து தருகிறேன். நீ இழந்து போன ஆசீர்வாதத்தை உன்னுடைய கரத்துல வந்து தருகிறேன். நீ இழந்து போய் நிற்கிற உன் மனைவி, உன் பிள்ளைகள் எல்லாவற்றையும் நீ திரும்ப பெற்றுக்கொள்ள போகிற. நீ வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்தாயோ எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நீ சமாதானத்தோடு வாழ போகிற. நீ இளைப்பாற பண்ண, நீ இளைப்பாறுவதற்கு என்ன செய்தால் நீ இளைப்பாறுவாயோ அந்த காரியத்தை நான் செய்து நான் உன்னை இளைப்பாற பண்ண போகிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் இந்த மாதத்துக்கென்று உங்களுக்கு இதே தான் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.
இந்த மாதத்துக்கு என்று நீங்கள் வருடம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய நாட்களுக்கும் உங்கள் பிள்ளைகள் நாட்களுக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிங்க. எனக்கு ஒரு இளைப்பாறுதல் நாட்களை தாரும் ஆண்டவரே என்று கேளுங்க. ஆண்டவர் சொல்கிற இந்த நாள் தான் அந்த இளைப்பாறுதல் நாட்கள். உன்னுடைய போர் முடிந்தது, என் ஜனமாகி இஸ்ரவேலிடத்தில் போய் சொல்லுங்கள், அதன் போர் முடிந்தது என்று தேவன் சொன்னாரே. அதே போல் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை நான் பண்ண போகிறேன், இஸ்ரவேலுக்கு நான் இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் சொன்னால் சொன்னதை அதை யாராலும் மாற்ற முடியாது. உங்களுடைய வேதனைக்கு, உங்களுடைய துக்கத்துக்கு, உங்களுடைய உங்களுடைய பாடுகளுக்கு எல்லாவற்றுக்கும் இளைப்பாறுதலை தேவன் கட்டளையிடுகிறார். நாம் ஜெபிப்போமா? தேவனே, எங்களை இளைப்பாற பண்ணும் ஆண்டவரே, போதும் என்று போதும் போதும் என்று நாம் வேதனைப்பட்டு விட்டோம். நீ சமாதானத்தோடு வாழ தேவனிடத்தில் இலை கெஞ்சுவோமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ஆண்டவரே, தெய்வம் நீர் எங்களுக்காக மனம் இறங்கும் ஆண்டவரே. எங்களுடைய வேதனைகள், என்னுடைய துக்கங்கள், என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இஸ்ரவேலுக்கோ நான் இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. யார் யார் இந்த காணொலி வழியாக எனக்கு ஒரு விமோச்சனம் வராதா, எனக்கு ஒரு எனக்கு ஒரு விடிவு காலம் வராதா, இந்த துக்கத்துக்கு, இந்த வேதனைக்கு, ஐயோ என் இளைப்பாறுதலுக்கு, என்னுடைய இழ என்னுடைய இழப்புக்கு, என்னுடைய வேதனைக்கு, என்னுடைய நிந்தைக்கு, என்னுடைய அவமான அவமானத்திற்கு என் குடும்பத்திற்கு ஒரு விமோச்சனம் வராதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இரக்கம் செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, ஊழியம் செய்கிற பிள்ளைங்களுக்கு அற்புதம் செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, நீர் காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வம், இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கட்டளையிடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிசாசின் கிரியைகள் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த மாதம் இந்த பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கும் நல்ல நாட்களான மாதமாய் இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சத்துரு ஒரு வழியாய் வருவான், ஏழு வழியாய் புறப்பட்டு போவான் என்று சொன்னீர். இவர்கள் விரோதமாய் எழும்பியிருக்கிற சத்துருவை நீர் அழித்து நிர்மூலமாக்குவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, இந்த பிள்ளைகளுக்கு இஸ்ரவேலுக்கும் எகிப்துக்கும் வித்தியாசம் உண்டு என்று இருக்கிறது. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கட்டளை ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிறார்கள் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஜீரண உறுப்புகள் நல்ல செயல்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இருதய பிரச்சனைகள் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சிந்தனையில பிரச்சனைகள் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வியாதியின் கொடுமைகள் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிள்ளைகளின் கடன் பிரச்சனைகள், கடன் என்கிற பாரங்கள் வாட்டி வதைத்து நிந்தை என்கிற அவமானம் என்கிற பொல்லாத பேய் இந்த குடும்பத்தை விட்டு விலகி போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். உயர்த்தி நிறுத்துங்க. கண்மலையின் மேன்மேலே கண்மலையின் மேல் நிறுத்தி உயர்த்தி நிறுத்தி ஆசீர்வதிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, பிள்ளைகளை உயர்த்து ஆசீர்வதிங்க. நன்மையிலும் கேடகத்தினாலும் இந்த பிள்ளைகளை முடி சூட்டி பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க. இந்த மாதம் நன்மையின் மாதமாய் ஆசீர்வதித்து பலப்படுத்தி நிறுத்துங்க. காத்துக்கொண்டு நிறுத்துங்க. ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுடைய துக்க நாட்கள் இன்றோடு முடிந்து போகும். கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட போகிறார். உங்களுடைய இளைப்பாறுதலுக்கு நீங்க திரும்புங்க. நீங்க சமாதானத்தோடு போங்க. உங்களுடைய வேதனை நீங்கி நீங்க சுகமா இருக்க போகிறீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.